வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் சங்குநாத்தின் ஒரு பார்வை, ஆட்சி அறிவுரை.
ஆட்சி அறிவுரை.
என்ன தலைப்பு?
பெற்றோரின் கடமை எது?
பெற்றோரின் கடமை எதுன்னு இப்போ ஆட்சி பேராண்டிக்கு சொல்ல போறான். என்ன வாச்சான் பேராண்டி சின்னா. இப்ப பெற்றோர்களின் கடமை எதுன்னு சொல்லி இதுக்கும் மாவை நா கஜேந்திரன் ஆக்கம் தான். அதான் அவர் நல்ல ஒரு எழுத்தாளனாக இருக்கிறார்.
இது ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சங்கநாதில் வருது.
என்ன ஒவ்வொரு ஞாயிறும் வருது சங்குநாத்துல. நாங்கள் இனி ஒவ்வொரு ஞாயிறுமே தருவோம். இதை கிடக்கிறதோட நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா கொடுத்துட்டு இருப்போம். என்ன
நல்ல நல்ல ஆர்டிக்கல் அணியா போதும். எங்க ஒருத்தரும் பார்க்குறீங்கள் இல்லை, வாசிக்கிறீங்கள் இல்லை.
அனிய ஓ பார்க்குறீர்கள் இல்லை, அப்போ கதைச்சு ஓ நாங்கள் வாசிச்சு வருவோம், நீங்கள் காதுக்கு அதை வச்சு கேளுங்க. இப்போ அதுதான் சுகம் உங்களுக்கு இல்லையே?
பிரியோசனமாக இருக்கும்.
பிரியோசமாக இருக்கும். கேட்டோண்டு காரில் போய் கேட்டோண்டு போகலாம்.
ம்.
என்ன வீட்டை படுக்கைக்கு போட்டுட்டு படுக்கலாம். என்ன உங்களுக்கு வாசிக்கத்தானே பஞ்சி. அதுக்காக ஒரு என்ன செய்வோம், இல்லை எப்படி எப்படியெல்லாம் எங்கண்ட வாசிப்பு திறமைகளை நாங்கள் கேட்குற திறமைகளை கொடுக்க வேண்டியா இருக்கு இல்லையே?
<laughs> எல்லாம் காலம் மாறிட்டு.
மாறிப்போச்சு. பெற்றோரின் கடமை எது? பள்ளிக்கூடங்களிலே விளையாட்டு போட்டி தொடங்கிட்டு.
ம்.
இப்போ இந்த வெயில் கந்துவாங்க சரியோ, வெயில் கடுமையாக இருக்கிறதாலே அவதானம் தேவை.
ம். கட்டாயம்.
தண்ணீரே அடிக்கடி எடுத்துக்கொள்ளணும்டா பேராண்டி.
சோடா எல்லாம் குடிக்கக்கூடாது.
தண்ணி குடியுங்கோ, அதுக்கும் மண் பானைக்கு வச்ச தண்ணியை குடியுங்கோ.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி குடிக்கக்கூடாது. கூழ் தண்ணி.
அதெல்லாம் கூழ் தண்ணி குடிக்கவே படாது.
ம்.
தொடர்ச்சியாக வெயிலுக்குள்ள பிள்ளைகள் நிற்கிறத தவிர்க்க வேணும். இதிலே அதிபர் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் அதிக கவனம் எடுக்க வேணும் பாருங்கோ, இல்லையோ?
ம்.
ஓ ஓ ஓ பெற்றார் பிள்ளைகள் தொடர்பில் இன்னும் அதிகம் கவனம் எடுக்கணும்.
கண்டிப்பா. ம்.
கடந்த செவ்வாய்க்கிழமை மாங்குளம் கற்குவாரி பகுதியிலே 1.5 வயது குழந்தை ஒன்று பாட்டின்ற மருந்துகளை குடிச்சதுல இறந்து போயிட்டு என்ற செய்தியை பார்க்க மனம் பதபதச்சு போச்சு.
தெரியுமா?
கேள்விப்பட்டு நாங்கள் இல்லை இது அதை போட்டுக்கோ 1.5 வயது போல நாங்களும் இருக்கா அதை பற்றி கருத்து சொன்னாங்க.
ஆ. காய்ச்சினாங்களோ?
ஓ அதைத்தான் இங்கே ஆட்சி சொல்றோம் என்ன? ஐயோ
அவைக்கெல்லாம் தெரியும் என்ன ஆட்சிக்கு.
ஆட்சிக்கு தெரியும், ஆட்சியெல்லாம் அறிஞ்சா வச்சிருக்கிறான்.
ம்.
சின்ன புள்ளிகள் இருக்கிற வீட்டிலே அவதானம் தேவை பாருங்கோ.
ம்.
முதல்ல வீடு சுத்தமா இருக்கணும்.
கண்டிப்பா.
ஓ பிள்ளைகள் படுக்கிற இடம் நல்ல வெளிச்சமுள்ள காற்றோட்டமான இடமா இருக்கணும். ஓ அதோட இந்த பூச்சி பூரான் இருக்குல்லே, பூச்சி பூரான் எதுவும் அண்டாத இடமாவும் இருக்கணும்.
காத்தோட்டம் இருக்கணும். ம்.
பூச்சி பூராண்ட உனக்கு என்ன படம் கூட பேராண்டி.
தெரியுமோ? தெரியும் தெரியும்.
முந்தின காலங்களில நவீன வசதி எதுவும் இல்லை எங்கள்கிட்ட. ஓ இப்ப மாதிரி கல் வீடுகளும் இல்லை, எல்லாம் மண் வீடு தான்டா.
ஒன்றுமே இல்லை. ஆ. ம்.
ஓலை வீடு என்றாலும் அது சுத்தம் சுகாதாரம் பாதுகாப்பு நிறைஞ்ச வீடாத்தான் இருக்கும்.
இந்த உடுப்பு வந்து பழைய உடுப்பு இருந்தாலும் அயன் பண்ணி போட வடிவாக இருக்க மாட்டோம்.
அயன் பண்ணி போட்டபடியே இருக்கும். ஓ கந்தி ஆனாலும் கசக்கி கட்டு, கசக்கண்டா இந்த கசக்கி போட்டு கட்டுற இல்லை, துவச்சி கட்டுறது தான் கசக்கி கட்டுன்னு சொல்றோம்.
ரெண்டு வாங்கல் கசக்கிக்க. ம்.
நிலம் சாணம் போட்டு மெழுவி இருக்கும். எவ்வளவு ஆசையா இருக்கு.
நித்திர வரணும் போல இருக்கு.
சாணம் காஞ்சி பொற்றுக்கு கிளம்பும். அதை சின்ன சிறுசுகள் எடுத்து வாய்க்குள்ளேயும் வச்சிடும். வாய்க்குள்ளே அது ஒன்றுதான் அந்த வீடுகளில் சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கிற பயம்.
ஆ.
அதைத்தான் தின்னு கொண்டு பயம், வேறு ஒன்றும் இல்லையா அங்க. பேராண்டி கொப்பா சின்ன பிள்ளையா இருக்கேக்க, உன்ற கொப்பா சின்ன பிள்ளையா இருக்கேக்க தவண்டு போய் வீட்டு மூலையில இருந்து சாண பெருக்க உட்டச்சு வாய்க்குள்ள வச்சுட்டான்னு இருக்கா.
ம்.
3 நாளா வாய்த்தாலே அடி அவருக்கு. அடி. அதுக்கு பிறகு நான் சரியான அவதானம் கண்டியோ. அது பிறகு நான் சரியான அவதானம்.
ம்.
சின்ன புள்ளியல் பெற்றியாக்கள் செய்யறதை அவதானித்து தாங்களும் அதே போல செய்யுங்களோடா இல்லையே.
ம்.
ஓ, சின்ன புள்ளிகள் கோபக்கார புள்ளையாகவும் வன்முறை மனநிலையோடையும் கெட்ட வார்த்தை பேசுகிற பிள்ளையாகவும் இருப்பினும் அதெல்லாம் எங்கேந்திரா வந்தது? பிள்ளைன்ற சூழல் எதுவோ அதுவே பிள்ளைகளை பிரதிபலிக்கும்.
ம்.
வீட்டில தாய் தகப்பன் கதைக்கிற கதை வடிவா கேட்டோன்னு திருப்பி கதைக்குங்கடா.
அதான்.
கெட்ட வார்த்தைகள் எல்லாம் திருப்பி திருப்பி கதைக்குங்க. பிள்ளைகள் எங்கேருந்து வருது?
வீட்டில் இருந்த தொட்டில் பழக்கம் தான் சுடுகாடு மட்டும்.
வீட்டேருந்து தான் வருது. ஓ ஓ, இந்த மாங்குள பகுதியில் நடந்ததல்லோ, பகுதியில் நடந்த சம்பவம் தொடர்பில் பெற்றோர்கள் அவதானம் இல்லாம செயற்பட்டதாண்டா அந்த பிஞ்சு இறக்குறதுக்கு காரணம் அந்த பிஞ்சு குழந்தை.
ம். பா
ஓ பாவம். இந்த சின்ன பிள்ளைகள் எடுக்கிற எல்லாத்தையும் வாய்க்குள்ள வச்சிருங்க கண்டியோ. எடுத்து பொக்கொண்டு வாய்க்குக்கான் வைக்கணும்.
வாய்க்கில் வைப்பாங்க.
ஓ, என்னத்தை அப்படி பொத்தனை பிடிச்சி அது கரும்போ கட்டும்போ கோழி காக்காவோ என்ன ஒன்று வாய்க்க பொத்த வந்து வச்சு சரியோ. ஓ, அதால ஓ ஆபத்தான பொருட்களை அதுகளிஞ்ச கை கெட்டாத மாதிரி வைக்கணும்டா.
ம். கரப்பாம்பூச்சியையும் பிடிச்சி வச்சிருவாங்க. பாவம்.
பாட்டி தண்டை மருந்து எடுத்து குடிக்கிற குழந்தை அடிக்கடி கவனிச்சிருக்குது. இந்த பாட்டி எடுத்து ஏதோ இதுக்குள்ள இருந்து குடிக்கிறா குடிக்கிறா, அது நேச்சிருக்க ஏதோ தின்றையாம எனக்கு தெரியாம பாட்டி சாப்பிட்றாண்டு.
சாப்பிட்றாங்க.
ஓ, அதுன்ற கையில அந்த மருந்துகள் கிடைச்சதும் பாட்டி குடிக்கிற மாதிரி மருந்தை குடிச்சு போட்டுது. அது இப்படி போலாம் கிடக்கு என்ன? ஓ, இது எவ்வளவு கொடுமையான நிகழ்வு சொல்லுவாப்போம். அந்த நேரம் யாராவது ஒரு ஆண்ட கண்ணில அம்பிட்டு இருந்தாலும் கூட அந்த பச்சை மண் இன்றைக்கு உயிரோடு இருந்திருக்குமோ இல்லையோ?
ஐயோ கடவுளே, பாவம் என்ன
கடவுளே, இதுகளை விதி என்றதா கவலீனம் என்றதா எது என்றடா எனக்கு புரியலடா இந்த காலத்துல.
சின்ன பிள்ளையில என்ன செய்தது இல்லை என்ன ஒன்றும் அறியாது,
பேர் தன்னடா எங்கட கவனியத்தாலே ஒரு பச்சை மண்ணின்ற உயிர் பறி போயிட்டுதா. இதுகளை கேட்டுப்பட்ட நெஞ்சம் நொடுங்கி போச்சுடா எனக்கு. நொறுங்குதோ இல்லையோ? உனக்கே நொறுங்குதண்டா எங்களுக்கு என்னடா செய்யும்?
கஷ்டமா இருக்கு. ம்.
வாழ வேண்டிய புள்ள எங்கட அக்கறையினால இப்படி அற்பாசையில போயிட்டு.
இப்போதான் அந்த பிள்ளை அந்த இருக்கு தம்பி ஓடி.
ஓ, அற்பாசையில போட்டு இவர் தான் அந்த தம்பி என்ன?
ம்.
அப்ப இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்காம பார்த்து கொள்ள வேணும். இதுல பெற்றோர்கள் நாங்கள் அவதானமாயிருந்தா சரி.
ம்.
இறந்த இந்த இறந்த எங்கட இறந்த குழந்தை இருக்குத்தானே, ஓ ஓ ஆண்டனி சஞ்சித்தின் ஆத்மாவும் சாந்தி அடைய நாங்களும் கடவுளை வேண்டிக் கொள்வோம்டா இல்லையே?
ஆண்டனி சஞ்சித். ஆ என்ன தம்பி,
ஓ அப்போ நாங்கள் ஒவ்வொரு பெற்றாரும் கவனமா இருக்கணும். வீட்டை சுத்தமா வச்சிருக்கணும், காற்றோட்டுள்ள இடமா வச்சிருக்கணும், பாதுகாப்பான இடமா வச்சிருக்கணும், பிள்ளைகளை கண்ணுக்குள்ள வச்சுக்கிற மாதிரி கவனிச்சு கொண்டு இருக்கணும்.
கண்ணும் கருத்தாக இருக்கணும்.
ஓ கண்ணுங்கிறது மாதிரி இருக்கணும். சரியோடா? அப்ப இதைத்தான் நாங்கள் உனக்கு இப்ப சொல்ல வந்தது. சரியோ? இத்துடன் நாங்கள் ஓ அப்ப ஆட்சி பற்றுவா, திரும்பியும் பற்றுவா, நீ பார்த்து கொண்டு ஆட்சி.
விடைபெறுவோம். ஆச்சி திரும்ப திரும்பவும் வருவோம்.
இதுவும் மாவை நான் கஜேந்திரனின் ஆக்கம்.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை வருவா.
வருவா.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வாரம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.